வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் பங்கு சந்தையில் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று கூறி தொழிலதிபரிடம் ஒன்று புள்ளி ஐம்பத்து மூன்று கோடி மோசடியில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தேடி வரும் சைபர் கிரைம் போலீசார். புதுச்சேரியில் அரசு சார்பில் கொண்டாடப்பட்ட சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா ஆளுநர், முதல்வர், திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட பலர் பங்கேற்று அன்னாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய தருணம். புதுச்சேரியில் இன்று நள்ளிரவு முதல் ஜூன் பதினான்காம் தேதி வரை அறுபத்தி ஒரு நாட்களுக்கு மீன்பிடி தடைக்காலம் விதிக்கப்பட்டிருக்கிறது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
சட்ட மாமேதை அம்பேத்கரின் பிறந்தநாளையொட்டி அவரது சிலைக்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் சி வி ராதாகிருஷ்ணன், முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி அரசு சார்பில் சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி சட்டப்பேரவை எதிரே உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் சி வி ராதாகிருஷ்ணன், முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து திமுக சார்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாநில தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில செயலாளர் தேவ பொழிலன் உட்பட இந்திய கூட்டணி கட்சியின் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து பாஜக சார்பில் மாநில தலைவர் எம் பி செல்வகணபதி, அமைச்சர் நமச்சிவாயம், ராமலிங்கம் சட்டமன்ற உறுப்பினர் ஆவார் மற்றும் அதிமுக நிர்வாகிகள், பாமக மாநில அமைப்பாளர் கணபதி உட்பட பல்வேறு பொதுநல அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகள் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரியில் பங்குச் சந்தையில் முதலீடு செய்து அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று கூறி தொழிலதிபரிடம் ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பத்து மூன்று கோடி மோசடியில் ஈடுபட்ட மர்ம நபர்கள் குறித்து போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியை சார்ந்தவர் ராமமூர்த்தி, தொழிலதிபர். இவரது கைபேசிக்கு கடந்த சில வாரங்களுக்கு முன்பு மர்ம நபரிடமிருந்து குறுந்தகவல் வந்தது. இதில் இணைய வழியில் பங்குச் சந்தையில் முதலீடு செய்தால் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று கூறப்பட்டிருந்தது. அதை நம்பிய ராமமூர்த்தி மர்ம நபரை தொடர்பு கொண்டு அவர் கூறியபடி பல தவணைகளில் பணம் முதலீடு செய்தாராம். முதலீடு செய்த பொழுது அவருக்கு லாபம் கிடைத்தது. அவரது வங்கிக் கணக்கில் பணம் சேருவது போல இணையத்தில் காட்டப்பட்டதாம். அந்த பணத்தை அவர் எடுக்க முயன்ற பொழுது மேலும் பணம் செலுத்த வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் பணம் செலுத்தியும் அசலுடன் லாபத்தையும் அவரால் பெற முடியவில்லை. இதனால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த ராமமூர்த்தி puducherry இணைய வழி குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரிடம் புகார் அளித்தார். இதுகுறித்து சைபர் கிரைம் எஸ்பி பாஸ்கரன் உத்தரவின் அடிப்படையில் ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். வில்லியனூர் கோட்டைமேடு பகுதியில் உள்ள பிபி டெக்டைல்ஸ் ஐந்தாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விற்பனையை துவக்கி வைத்தார். puducherry வில்லியனூர் கோட்டைமேடு பகுதியில் உள்ள பிபி டெக்ஸ் கடையின் ஐந்தாம் ஆண்டு துவக்க விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற ஐந்தாம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக puducherry முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பின்னர் குத்துவிளக்கு ஏற்றி ஐந்தாம் ஆண்டிற்கான முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். மேலும் நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களை கடையின் உரிமையாளர் பாலமுருகன் பூங்கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து வாடிக்கையாளர்களுக்கு பிபி டெக்ஸ் அறிவித்திருந்த கூப்பன் பரிசு பொருட்களை வழங்கினார். மேலும் ஐந்தாம் ஆண்டின் துவக்க விழாவை முன்னிட்டு வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு சிறப்பு சலுகைகள், சிறப்பு தள்ளுபடி விற்பனை அறிவிக்கப்பட்டது. மேலும் இச்சலுகையானது பதினான்கு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் இந்த மாதம் இறுதி வரை மட்டுமே சலுகைகள் வழங்கப்படும் என்றும் கடையின் உரிமையாளர் தெரிவித்தார். மேலும் நிகழ்ச்சியில் வில்லியனூர் வணிகர் கூட்டமைப்பு நிர்வாகிகள், கடையின் ஊழியர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். puducherry மாநிலத்தில் மீன்பிடி தடைக்காலம் இன்று தொடங்கிய நிலையில் மீனவர்கள் யாரும் கடலுக்குள் தடையை மீறி மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடலில் மீன்வளத்தை பெருக்க ஆண்டுதோறும் அறுபத்தி ஒரு நாட்கள் மீன்பிடி தடைக்காலம் அமல்படுத்தப்படுகிறது. அந்த வகையில் மீன்களின் இனப்பெருக்க காலத்தையொட்டி puducherry, காரைக்கால், ஏனாமில் இன்று நள்ளிரவு முதல் ஜூன் பதினான்காம் தேதி வரை அறுபத்தி ஒரு நாட்களுக்கு மீன்பிடிக்க மீனவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
புதுவையில் கனகசெட்டிக்குளம் முதல் மூர்த்திக்குப்பம் வரையிலுள்ள மீனவ கிராமங்களிலும், காரைக்கால் கடல் பகுதியில் மண்டபத்தூர் முதல் வடக்கு வாஞ்சூர் மீனவ கிராமம் வரை ஏனாம் மீன்பிடி பகுதிகளிலும் மீன்பிடிக்க தடை விதிக்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் கட்டுமரம், நாட்டு படகுகளை தவிர அனைத்து வகை படகுகள், குறிப்பாக இழுவலை கொண்டு விசைப்படகில் மீன்பிடிப்பது தடை செய்யப்படுகிறது. தடையை மீறி மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்குள் சென்றால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மீன்வளத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. Bahour Our Lady of Victory மேல்நிலைப் பள்ளியின் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு விழா மற்றும் லேடி ஆஃப் விக்டரி மேல்நிலை மழலையர் பள்ளியின் மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக நடிகரும் இயக்குநருமான திரு பாண்டியராஜன் அவர்கள், பாகூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரான திரு ஆர் செந்தில்குமார் அவர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர் திரு கந்தசுவாமி அவர்கள் தலைமை விருந்தினர்களாக வருகை தந்து விழாவை சிறப்பித்தனர். மேலும் ஆதித்யா டிவியின் புகழ் தப் செந்தில் அவர்களுக்கு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். பள்ளியின் முதல்வர் ஆர் ராயல் டொமினிக் அவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் கல்வியாண்டிற்கான ஆண்டு அறிக்கையை வாசித்தார். பின்னர் படிப்பு மற்றும் விளையாட்டில் சிறந்த மாணவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. சமூகத்திற்கு சேவை செய்யும் பணியிலுள்ள பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் கௌரவப்படுத்தப்பட்டார்கள். சிறந்த பணியாற்றிய ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. மேலும் மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் அரங்கை சிறப்பித்து அனைத்து விருந்தினர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களை மகிழ்ச்சியடைய செய்தது. பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதல்வர் ரங்கசாமி அவர்கள் நெட்டப்பாக்கம் தொகுதியில் திறந்த ஜீப்பில் தாமரை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். புதுச்சேரி நாடாளுமன்ற பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதல்வர் ரங்கசாமி நெட்டப்பாக்கம் தொகுதியில் தீவிர பிரசாரம் மேற்கொண்டார். பிரசாரத்தின் பொழுது பேசிய முதல்வர் அவர்கள், புதுச்சேரி மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் வருகிறது. இந்த மாநிலத்திற்கு அதிக நன்மை கிடைக்க புதுவையில் ஆளுகின்ற கூட்டணி ஆட்சியின் எம்பி சென்றால் மட்டுமே வளர்ச்சி பெற முடியும் என்றும், மேலும் பல திட்டங்கள், தொழிற்சாலைகள் புதுவைக்கு கொண்டு வர முடியும், அதன் மூலமாக மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சி மேம்படும் என்றும், கடந்த முறை புதுவையில் இருந்து சென்ற எம்பி வைத்திலிங்கம் லோக்சபாவில் பேசியது என்ன என்றும், மாநிலத்திற்கு ஏதாவது திட்டத்தை கொண்டு வர முடிந்ததா என்றும் கேள்வி எழுப்பினார். எனவே மாநிலம் வளர்ச்சி பெற தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்த பிரசாரத்தின் பொழுது துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், மாநில பிரதிநிதி ராமகிருஷ்ணன், தொகுதியின் தலைவர் தனபூபதி உட்பட கூட்டணி கட்சியினர் உடனிருந்தனர்.
மக்களவை தேர்தலை முன்னிட்டு புதுச்சேரியில் அனுமதி பெற்றிருந்தாலும் வெடிப்பொருட்கள் விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரி மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான குலோத்துங்கன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு வருகின்ற பத்தொன்பதாம் தேதியும் வாக்கு எண்ணிக்கை வருகின்ற ஜூன் நான்காம் தேதியும் நடைபெறவுள்ளது. சுதந்திரமான வெளிப்படையான தேர்தல் நடத்த மாவட்ட நிர்வாகம் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. தேர்தலின் பொழுது வெடிபொருட்கள், வெடிமருந்துகளை தவறாக பயன்படுத்துவதை தடுப்பதற்காகவும் பொது அமைதி மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காகவும் மாவட்டத்தில் பட்டாசு தயாரிக்கவும் விற்பதற்கும் வழங்கப்பட்ட உரிமங்கள் வருகின்ற பதினேழாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரையிலும், ஜூன் இரண்டாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரையிலும் தற்காலிகமாக தடை செய்யப்படுகிறது. மாவட்ட ஆட்சியரின் உத்தரவை மீறி செயல்படுவோரின் உரிமங்கள் ரத்து செய்யப்படுவதுடன் உரிய விதிமுறையின்படி சம்பந்தப்பட்டோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி மூன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு கரசூர் பகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஜக மாநில துணைத் தலைவர் தீப்பாய்ந்தன் தலைமையில் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி மூன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு கரசூர் பகுதியில் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் பாஜக கட்சியின் மாநில துணைத் தலைவருமான தீப்பாய்ந்தன் தலைமையில் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்புகளும் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் வாசு, ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் கிருஷ்ணன், பொறியாளர் வெங்கடாசலம், வீரப்பன், திருமால், அபிமன்னன், ராமகிருஷ்ணன், குப்புஸ்வாமி, குருமாம்பேட் தண்டபாணி மற்றும் மகளிர்கள் உட்பட பொதுமக்களும் பலரும் கலந்து கொண்டனர். சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி மூன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு கூடப்பாக்கம் பகுதியில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் பகுதியில் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி மூன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்ட டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்களின் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதியின் பாஜக ஒருங்கிணைப்பாளர் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்தநாளையொட்டி புதுச்சேரி சட்டப்பேரவை எதிரே உள்ள அவரது சிலைக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களின் தலைமையில் திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்தநாளையொட்டி புதுச்சேரி மாநில திமுக சார்பில் தலைமை அலுவலகத்திலிருந்து மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்களின் தலைமையில் நூற்றுக்கணக்கான கழக நிர்வாகிகள் ஒன்று சேர்ந்து சட்டப்பேரவை எதிரே உள்ள அண்ணல் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். முன்னதாக திமுக தலைமை அலுவலகத்தில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டு அன்னாரின் சிறப்புகளை விளக்கும் விதத்தில் கருத்துரை வழங்கப்பட்டது. தொடர்ந்து சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் எஸ் பி சிவக்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். இந்திய கூட்டணி சார்பில் கதிர்காமம் தொகுதி பூமியான்பேட்டையில் புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திமுக தொகுதியின் செயலாளர் வடிவேலு அவர்களும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில செயலாளர் அமுதவன், கதிர்காமம் தொகுதி விடுதலை சிறுத்தை கட்சி சந்துரு தலைமையிலும், வட்டார காங்கிரஸ் தலைவர் பாபு, காங்கிரஸ் சிறப்பு அழைப்பாளர்கள் சிவசண்முகம், செல்வநாதன், ராஜ் பாபு, திராவிட முன்னேற்றக் கழகம் தங்க தமிழ்வாணன், கம்யூனிஸ்ட் கட்சியின் கிளை செயலாளர் சேகர், அச்சகாந்தன், குமரேஷ் மற்றும் மகிளா காங்கிரஸ் தலைமையில் திரளான பெண்களும் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள், கூட்டணி நிகழ்ச்சி தோழர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அம்பேத்கர் பிறந்தநாளை மூன்று இடங்களில் உருவப்படத்தை வைத்து மாலை அணிவித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். கிருமாம்பாக்கத்தில் திமுக சார்பில் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. ஏம்பலம் தொகுதி திமுக சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு தொகுதியின் செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். கிருமாம்பாக்கம் நான்கு முனை சந்திப்பிலிருந்து பேரணியாக சென்ற திமுகவினர் அங்குள்ள மந்தைவெளி திடலில் உள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டது. அதேபோல முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமி, இந்திய குடியரசுக் கட்சியின் புதுச்சேரி மாநில பொதுச் செயலாளர் கலைவாணன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு மாலை அணிவித்து அஞ்சலி மரியாதை செலுத்தினர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி உழவர்கரை தொகுதியின் சார்பில் பிச்சைவீரன்பேட்டில் டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி மூன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி உழவர்கரை தொகுதி சார்பில் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி மூன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு பிச்சைவீரான்பேட் பகுதியில் உள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு தொகுதியின் செயலாளர் ரமேஷ் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் செல்வநந்தன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் அன்பு, ஆனந்த், திருத்தமிழன், மோகன், மாலா, வீரம்மாள், சத்தியமூர்த்தி, கமலநாதன், வெங்கடேசன், ஏகாம்பரம் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை பாளையம் பகுதியில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து அரசியல் கட்சியினர் அனைத்து தொகுதிகளிலும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து திருபுவனை தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு வீதி வீதியாக சென்று வீடுகள் தோறும் பொதுமக்களை சந்தித்து துண்டு பிரசுரங்களை வழங்கி தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர். புதுச்சேரியில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு முதலியார்பேட்டை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் தலைமையில் போலீசார் கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பது அன்று ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. இதனையொட்டி தேர்தல் துறை சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தேர்தலில் முதலியார்பேட்டை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் பதற்றமான வாக்குச்சாவடிகளில் பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிப்பதை உறுதி செய்யும் வகையில் பொதுமக்களின் அச்சத்தை போக்கும் வகையில் இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் தலைமையில் போலீசார் மற்றும் துணை ராணுவ படையினர் கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. முதலியார்பேட்டை காவல் நிலையத்திலிருந்து தொடங்கி கடலூர் சாலை, அம்பேத்கர் சாலை, வானரப்பேட்டை, முதலியார்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் துணை ராணுவ படையினர் கொடி அணிவகுப்பில் கலந்து கொண்டனர்.
இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி முறையான வாக்காளர் கல்வி மற்றும் தேர்தலில் பங்கெடுத்தல் ஸ்வீப் என்ற திட்டத்தின் கீழ் புதுச்சேரி தேர்தல் அலுவலகம் பல விழிப்புணர்வு நிகழ்வுகளை வாக்காளர்களுக்காக நடத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று முதல் புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகம் சார்பாக புதுச்சேரியில் இயங்கும் பி ஆர் டி சி பேருந்துகளில் விழிப்புணர்வு பேனர் வைத்து புதுச்சேரி வாக்காளர்கள் அனைவரும் நூறு சதவிகிதம் வாக்களிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறது. புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடும் வேட்பாளர் மாஸ்கோ உத்தரவாகினிபிட் பகுதி பரப்புரையில் மக்கள்தான் மிகப்பெரிய ஊழல்வாதி என்று பேசினார். நடைபெற இருக்கின்ற இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் சுயேட்சையாக போட்டியிடுகின்ற வேட்பாளர் மாஸ்கோ வாலி சின்னத்தில் போட்டியிடுகிறார். தொடர்ந்து பல்வேறு பகுதிகளுக்கு சென்று வாலி சின்னத்திற்கு வாக்கு சேகரித்த இவர் நேற்று உத்தரவாகினிபேட் பகுதியில் தீவிர பரப்புரை மேற்கொண்டார். அப்பொழுது அவர் பேசுகையில், மக்கள்தான் மிகப்பெரிய ஊழல்வாதி, அரசியல்வாதிகள் இல்லை, அரசாங்க ஊழியர்கள் இல்லை என்று பேசினார். மேலும் ஒரு அரசியல்வாதி ஓட்டு கேட்டு வரும் பொழுது முகம் தெரியவில்லை, அவர் நல்லது ஏதும் தங்களுக்கு செய்யவில்லை, தங்களுக்கு பணம் கொடுக்கவில்லை என்று சொல்லும் பொழுது அந்த அரசியல்வாதி தன்னுடைய நிலத்தை விற்று, தன் வீட்டை விற்று, தன் மனைவி நகையை விற்று வட்டிக்கு கடன் வாங்கி ஓட்டிற்கு பணம் கொடுக்கிறார். அதை பெற்றுக்கொண்ட மக்கள் அந்த அரசியல்வாதி ஊழல் செய்துவிட்டார் என்று புலம்புகின்றனர். மேலும் அவரை எதிர்த்து போராட்டம் செய்கின்றனர். பொதுமக்கள் நினைத்தால் பணம் வாங்காமல் ஒரு சாமானியனை நல்ல பண்புள்ள மனிதரை வெற்றி பெற செய்தால் அப்பொழுது பொதுமக்களுக்கு வேண்டிய அனைத்து அடிப்படை வசதிகளும் வேலை வாய்ப்புகளும் நியாயமான முறையில் கிடைக்கும் என்றும் பேசினார். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற வில்லியனூர் லூர்து மாதா தேவாலயத்தில் நூற்று நாற்பத்தி ஏழாவது ஆண்டு பெருவிழாவையொட்டி நடைபெற்ற ஆடம்பர தேர்பவனியில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி வில்லியனூரில் பிரசித்தி பெற்ற தூய லூர்து மாதா ஆலயம் உள்ளது. பிரான்ஸ் நாட்டின் லூர்து நகருக்கு பின் உலகிலேயே லூர்து மாதாவிற்கென்று கட்டப்பட்ட இரண்டாவது ஆலயம் இந்த ஆலயமாகும். இந்த ஆண்டிற்கான திருவிழா கடந்த மாதம் ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து நவ நாட்களில் காலை மாலை இரு வேளைகளிலும் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றது. மேலும் சிறிய தேர்பவனியும் நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்வான இன்று மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் வைர கிரீடம் அணிவிக்கப்பட்ட மாதாவின் சொரூபம் வைக்கப்பட்டு சிறப்பு தீபாரதனை செய்யப்பட்டு ஆடம்பர தேர்பவனி நடைபெற்றது. முக்கிய வீதிகளின் வழியாக சென்ற தேர் மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது.
தேர்பவனியில் puducherry, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். நூற்றுக்கணக்கான போலீசார் பக்தர்களுக்கான பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். ஏம்பலம் கிராமத்தில் உள்ள தேசமாரியம்மன் ஆலயத்தில் சாகை வார்த்தல் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. வில்லியனூர் அடுத்த ஏம்பலம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு தேசமாரியம்மன் ஆலயத்தில் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு சித்திரை உற்சவ பெருவிழா சிறப்பாக நடைபெறுகிறது. முன்னதாக காலை ஏழு மணிக்கு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து கரக புறப்பாடு நடைபெற்றது. பத்து மணிக்கு சந்தன காப்பு அலங்காரமும் தொடர்ந்து மதியம் ஒரு மணிக்கு சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றன. இரவு அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு வீதி உலா நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஊர் பிரமுகர்கள் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் கோவிந்தராசு உட்பட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். வில்லியனூரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்தாலவாழி மாரியம்மன் ஆலய செடில் பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு யாதவ மரபினர் ஆறாம் நாள் உற்சவத்தில் சுவாமி வீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. வில்லியனூர் மேற்கு மாட வீதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்தாலவாழி மாரியம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவ விழா கடந்த ஏழாம் தேதி தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து எட்டாம் தேதி கொடியேற்றம் நடைபெற்றது. ஒவ்வொரு நாளும் சுவாமி வீதி உலா மின் அலங்காரத்துடன் வெகு சிறப்பாக நடைபெற்று வந்தன. ஆறாம் நாள் யாதவ மரபினர் உற்சவத்தில் அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் நான்கு மாட வீதிகளில் சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அம்மனை வழிபட்டனர். நிகழ்ச்சியில் நாட்டுப்புற கலைஞர்களின் கரகாட்டம், ஒயிலாட்டம், வான வேடிக்கை என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆறாம் நாள் உற்சவதாரர் யாதவ மரபினர் அருள்மிகு ஸ்ரீ முத்தாலவாழி மாரியம்மன் ஆலய திருக்கோவில் நிர்வாக அலுவலர், ஆலய அர்ச்சகர் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். திண்டிவனம் அடுத்த ரோசனை பகுதியில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு திமுக சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அறிவுலக சட்ட மாமேதை புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்த நன்னாளில் திண்டிவனம் ரோசனையில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு ஒருங்கிணைந்து விழுப்புரம் மாவட்ட திமுக கழக முன்னாள் மாவட்ட துணைச் செயலாளரும் மூத்த வழக்கறிஞருமான திண்டிவனம் கே அசோகன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அப்போது வழக்கறிஞர்கள் மோகனசுந்தரம், ஞானமூர்த்தி மற்றும் ஸ்டீபன் ராஜ், அப்துல் அலீம், பிரபாகரன், ஆலவந்தார் மற்றும் திராவிட கழக சகோதரர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பன்முகத்தன்மையும் ஜனநாயகத்தையும் அடிப்படை கட்டமைப்புகளையும் பாதுகாக்க உறுதியேற்றனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.